அனைவருக்கும் கல்வி40-ன் வணக்கங்கள். கல்வி40 கோடை கொண்டாட்டம் 2024 ஒரு சிறிய பார்வையை பார்க்கலாம். அரசு பள்ளி மாணவர்களுக்கான கோடைக்கால சிறப்பு பயிற்சிகள் ஏப்ரல் மற்றும் மே மாதம் 2024 நடத்தப்பட்டது. முதலாவதாக தினசரி வாட்ஸ்அப் பகிர்வுகள். இதுல 33 மாவட்டங்கள்லேருந்து 2677 அரசு பள்ளி மாணவர்கள் 258 அரசு பள்ளிகள்லேருந்து பங்கெடுத்துக்கிட்டாங்க. மாணவர்களுக்கான பிரத்யேக வாட்ஸ்அப் குழு அமைக்கப்பட்டு அதில் தினமும் கல்வி40 செயலியில் உள்ள ஒரு பொது தலைப்பை அனுப்பி அந்த தலைப்பிற்கான படைப்புகளை மாணவர்கள் பகிர்ந்தார்கள். இரண்டாவதாக சிறந்த பகிர்வுகள் கல்வி40 யூடியூப் சேனல்ல ஒளிபரப்பு செஞ்சோம். 1207 அரசு பள்ளி மாணவர்களோட படைப்புகள், அதாவது இவங்க எல்லாருமே 29 மாவட்டங்கள்லேருந்து பங்கெடுத்துக்கிட்டு அவங்களோட சிறந்த படைப்புகளை நாங்கள் தேர்வு செஞ்சு அதை எங்கள் யூடியூப் சேனல்ல ஒளிபரப்பு செஞ்சோம். ஒவ்வொரு தலைப்பிலும் மாணவர்களின் தினசரி சமர்ப்பிப்புகள் அனைத்தும் வகைப்படுத்தப்பட்டு மாணவர்களின் விவரங்களுடன் எங்கள் கல்வி40 யூடியூப் சேனலில் பதிவேற்றப்பட்டன. மூன்றாவதாக அரசு பள்ளி மாணவர்களுக்கான இணைய வழி கலை பயிற்சி 10 நாட்கள் வெற்றிகரமாக நிகழ்ந்தன. இதுல 270 அரசு பள்ளி மாணவர்கள் 27 மாவட்டங்களிலிருந்து பங்கெடுத்துக்கிட்டாங்க. இதில் ஓவியம், ஆரிகமி, கதைகள், விடுகதைகள், புகைப்படங்கள், புகைப்பட கதைகள், பொம்மலாட்டம், பாடல் உருவாக்கம், நடிப்பு, பாவனை நாடகம் என பல டாபிக்ஸ்ல இன்ட்ரெஸ்டிங்கான செஷன்ஸ் நடந்தது. இதுல பெஸ்டா செஞ்ச மாணவர்களுக்கு ஆன்லைன் பார்ட்டிசிபேஷன் சர்டிபிகேட் நாங்க பகிர்ந்துக்கிட்டோம். நான்காவது ஆன்லைன் வினாடி வினா போட்டி. இதுல 262 அரசு பள்ளி மாணவர்கள் பங்கு கொண்டாங்க. ஆன்லைன் வினாடி வினா போட்டியை முழுமையாக சமர்ப்பித்த அனைத்து மாணவர்களுக்கும் கல்வி40-ன் மின் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. 14 பேரு ஜூனியர் கேட்டகரியிலையும் இன்னொரு 14 பேரு சீனியர் கேட்டகரியிலையும் இதுல பிரைசஸ் வாங்கியிருக்காங்க. ஆன்லைன் வினாடி வினா போட்டியில் முதல் 3 பரிசுகள் மற்றும் ஆறுதல் பரிசுகள் பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் கல்வி40-ன் அட்டகாசமான பரிசுகள் மற்றும் மின் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன.
இதுபோல கல்வி40 கோடை கொண்டாட்டம் 2024 இனிதே நிகழ்ந்தது. அடுத்த ஆண்டு மேலும் பல சுவாரஸ்யமான பயிற்சிகளில் சந்திப்போம். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெற மற்றும் பகிர்ந்து கொள்ள இணையுங்கள் கல்வி40. தமிழ் வழியில் புரிஞ்சு படிக்க, புடிச்சு படிக்க உங்கள் கல்வி40. நன்றி.